And அடுத்ததா நம்மளை அட்ரஸ் பண்றதுக்காக நங்கை ஸ்வேதா அவர்கள் is here with a big round of applause. Let's welcome her on stage.
எல்லோருக்கும் இரவு வணக்கம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இருபால் சங்கமிக்கும் இந்த மேடையில மூன்றாம் பாலினத்தை சங்கமிச்சு அழகு பார்க்கிற இந்த சிவசங்கருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். சமூகத்துல இருக்கிற வாசிப்பு நிறைய இடத்துல கடந்த இருபத்தஞ்சுக்கும் வருடங்களுக்கு மேலாக குறைந்துதான் இருக்கிறது. நான் முதல்ல எழுத ஆரம்பிச்ச இடம் எப்படின்னா ஃபேஸ்புக். முக புத்தகம் தான் பல முகவரி தெரியாத மனிதர்களை கனெக்ட் பண்ண வச்சு அந்த எழுத்துக்களுடைய பரிமாண வளர்ச்சியை கொண்டு வந்தது ஃபேஸ்புக்கு. நம்ம வந்து கண்டிப்பா அது ஒரு நன்றியை தெரிவிக்கணும். அந்த முக புத்தகத்துல எழுதுறதுனாலதான் நிறைய நண்பர்கள் நம்மளுக்கு கிடைச்சாங்க, எழுத்துக்கள் கிடைச்சது, வாசிப்பு கிடைச்சது. இப்படி ஒரு வாசிப்புக்காக இவ்வளவு நேரம் இந்த விருந்தினர்களாக உட்கார்ந்து அழகு பார்க்கிற நீங்க உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் எங்க விருந்தினர்கள் சார்பாக. நல்லாவே தட்டலாமே, எனர்ஜி இல்லையா, பசிக்குதா? அதனாலதான் நம்ம எழுதுறோம். ஆஹ் எனக்கு அறிமுகம்லாம் நம்மள நாமளே சொல்லிக்கூடாது. இரண்டாயிரத்தி பத்துல இருந்து தோழி லதா சரவணன் என்னுடைய தோழியா வந்தாங்க. அவங்க காகித பூக்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்துல என்னை பத்தி எழுதுனாங்க. அதுக்கப்புறம் சித்திர பாவைகள்னு ஒரு புத்தகத்துல என்னை பத்தி எழுதுனாங்க. ராணில வார தொடர்ல என்னை பத்தி எழுதுனாங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் குங்குமம், தோழி, விகடன் நிறைய புக்ல எல்லாம் என்னை பத்தி எழுதுனாங்க. ஆணின் அகிம்சை பெண்ணின் இம்சை அப்படின்ற ஒரு புத்தகத்துல என்னுடைய பயோகிராபியை பத்தி என்னுடைய தோழி பிரதீபா லெனின் வந்து எழுதுனாங்க, சுயசரிதத்தை பத்தி. அந்த தோழி இன்னைக்கு இல்லை, எங்களை விட்டு போய் அஞ்சு வருட காலங்கள் ஆகிறது. ஆனா எனக்குள்ள எப்படி வந்து வந்துடுச்சுன்னா, நான் நிறைய டிராவல் பண்ணுவேன். நான் சாதிக்க பிறந்தவர்கள் சமூக அமைப்புன்னு ஒரு ஆர்கனைசேஷன் ரன் பண்றேன். அந்த அமைப்பு வந்து working for education, employment, empowerment, equality of transgenders community தமிழ்நாடுல பன்னெண்டு வருடங்களாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நிறைய திருநங்கைகள் வந்து நிறைய புக்கு எழுதியிருக்கிறாங்க, ஆட்டோகிராஃபி எழுதியிருக்கிறாங்க, பயோகிராஃபி எழுதியிருக்கிறாங்க, கவிதை தொகுப்பு எழுதியிருக்கிறாங்க. உணர்வு உணர்ச்சி உருவம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து நாமக்கல் மாவட்டத்துல இருக்கிற ரேவதி எழுத்தாளர், தியேட்டர் ஆர்டிஸ்ட் அவங்க எழுதி வெளியிட்டாங்க. அந்த புக்கத்தோடைய புத்தகம் படிக்க படிக்க தாக்கத்தின் ஏற்பட்டது ஒரு ஆணுக்குள்ள இருக்கிற அந்த பெண்மையானது எப்படி அந்த டிராவல் பண்ணி இருக்கு அப்படின்ற சொல்லக்கூடிய புத்தகமா இருந்துச்சு. உம் என்னை பத்தி எழுதுறவங்க மத்தியில நாமளும் நிறைய விஷயங்களை எழுதணும் அப்படின்னு நான் யோசிச்சது வந்து, நான் ஆண்கள் மேல்நிலை படி படிக்கும்போது ஏழாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ், ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போது கட்டுரை பேட்டி போட்டி, பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, கதை சொல்லும் போட்டியில முதல் மாணவனா இருக்கிறதுல பெருமைப்பட்டேன். ஆனா ஒரு நடிகனா வரணும்னு ஆசையா இருந்ததா என்னன்னு எனக்கு தெரியல. என்னுடைய தலையெழுத்து அதை மாத்தி எழுதுனதுனாலதான் என்னுடைய முதல் கவிதை நூல் புத்தகம் வந்து இயற்கை எழுதிய எழுத்து பிழைகள் நாங்கள் அப்படின்னு நான் எழுதி வெளியிட்டேன். ஓன் பப்ளிகேஷன்ல நங்கை பதிப்பகம் அப்படின்னு ஒரு பதிப்பகம் வச்சிருக்கிறேன். ஒரு ஆணுக்குள்ள இருக்கிற ஆஹ், பெண்மையானது எப்படி வந்து அவனோட மீசையோடையும் அவன் வளர்க்கும் கூந்தலோட அவனுடைய பெண்மையை இந்த சமூகத்துக்கு ஒரு மாற்றத்தை அவனுக்குள்ள ஏற்படுத்துற சூழலா என்னோட ரெண்டாவது கவிதை புத்தகமா கூந்தலும் மீசையும் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டேன். இப்படியே எழுதுன்னு இருக்கும் போது நிறைய டிராவல்ல வந்து எனக்கு வந்து நிறைய யோசனைகள் சிந்தனைகள் ஆழமா இருக்கிற பட்சத்துல வானம் பார்த்த தாரகை அப்படின்னு மூன்றாவது கவிதை தொகுப்பும் கோவிட்ல இருந்து எழுத ஆரம்பிச்சு வெளியிட்டேன். ஓன் பப்ளிகேஷன் வச்சு இப்ப ரெண்டு புக்கு எழுதி வச்சிருக்கிறேன். அடுத்த மாசம் ஜூன் மாதம் சொல்லுவாங்க எல்ஜிபிடி பிரைடு மந்த்னு சொல்லி உலக அளவுல கொண்டாடுற ஒரு மாதமா இருக்கு. தற்கொலை தாகங்கள் கல்யாண கனவு கனவுகள் அப்படின்ற இரு வேறு கவிதை தொகுப்பை தற்கொலை பண்ணிக்கிற நிறைய திருநங்கைகள் சமூகம் காதலாலும் உறவுகளாலும் உறவினர்களாலும் தள்ளப்படும் போது அந்த தற்கொலை எப்படி குடித்தண்ணீராக மாறுகிறது இந்த சமூகத்துல, அது தண்ணீரை தருவது இந்த சமூகமா இல்ல நானா அப்படின்றதுக்காக அந்த தற்கொலை தாகங்கள் கவிதை தொகுப்பா வருது. எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. அது காதல் ஆழமானது, உண்மையானது, உணர்வு பூர்வமானது. ஒரு பூவுக்குள்ள தேனும் வண்டும் போயிடும், ஆனா அதோட வாசனை தான் நம்மளுடைய வாழ்க்கை முழுதும் வரும்னு சொல்லுவாங்க. அந்த வாசனையாக என்னுடைய எழுத்து வந்து என்னவாச்சுன்னா, நான் கற்பனை கலந்த ஒரு உலகத்துல நான் முழு பெண்ணா ஒரு கல்யாண வீட்டுல ஒரு மாமியாருக்கு மருமகளாகவும் ஒரு கணவனுக்கு மனைவியாகவும் என்னுடைய கல்யாண கனவுகள் எப்படி இருக்குன்றதுக்காக கல்யாண கனவுகள் அப்படின்ற கவிதை தொகுப்பும் எழுதி வச்சிருக்கேன். அது அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கதைப்போமா வாங்கன்னு ஒரு நிகழ்வுல வெளியிட போறேன். இவ்வளோ பேசுற நாம இந்த வாசிப்பு நிகழ்வுல மூன்றாவது வருடமா நடத்துற சிவசங்கருக்கு ஒரு வேண்டுகோள். இனி நிறைய வாசிப்புல நிறைய திருநங்கைகள் பத்தின விஷயங்கள் வந்து மூன்று பாலினம் சங்கமிக்கிற நிகழ்வா இவர் கொண்டு போகணும்னு ஒரு கோரிக்கையும் வைக்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல நிறைய எழுத்துக்கள் பேச்சாளர்கள் மத்தியில புத்தக வெளியீட்டுல திருநங்கைகளை யாரும் கூப்பிடுறது இல்ல, அரசு நடத்துற நிறுவனங்களிலும் கூப்பிடுறது இல்ல, அரசு சாரா நிறுவனங்களையும் யாரும் கூப்பிடுறது இல்ல. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என் தோழி லதா தான் இதுக்கு காரணம். நான் இங்க வந்து பேசுறேன் அப்படின்னா she is a support to encourage with me and Swetha வந்து ஒரு ரைட்டர் அப்படின்னு சொல்வதற்கான சூழலை நான் அமைச்சுக்கிறதுக்கு காரணம் எனக்குள்ள இருக்கிற பெண்மை. இந்த பெண்மையை பின்னாடி இருந்து தள்ளுற பெண்மை அந்த பெண்மை நான் சொல்லுவேன். ஸோ வாழ்த்துக்கள் உங்க டீம் எல்லாருக்கும்.
திருநங்கைகள் பத்தின நிறைய புரிதல் நிறைய பேருக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு அஞ்சு விரல்ல அழகா சொல்லிடலான் இருக்கேன். தெரிந்து கொள்ளுங்க, புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இதை விட ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் ஈஸியா ஜட்மெண்ட் பண்ணி சைன் பண்ணிட்டு போயினே இருக்கலாம். ஆனா திருநங்கைகள் அப்படின்றவங்க ஒரு புத்தகம் படிக்க படிக்க வாசனை மிகுந்த எழுத்துக்களால் உங்களுடைய செவிகளுக்கும் விழிகளுக்கும் உங்கள் பேனா முனையில் வரக்கூடியவர்கள் திருநங்கைகள். Thank you so much everyone. Thank you Sivasankar. இந்த நிகழ்வு அடுத்த வருஷம் இதை விட சிறப்பா அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். I support also. And விருது பெற்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப இதோட விட்டுறாதீங்க. இதுக்கு மேல நீங்க விருது வாங்குறதுக்கான ஒரு வார்த்தைகளை வந்து எழுத்து மூலமா இந்த சமூகத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுங்க. கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிட்டு போறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்பது ஒரு அர்த்தம், ஆனா புத்தகம் என்பது ஒவ்வொரு புது புது அர்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது. அதை என்னைக்கும் மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம பார்வதி வந்து புது புது அர்த்தங்களை நடிச்சாங்க. அது நடிப்பு அல்ல, வாழ்க்கையோட பயணம். அந்த பயணம் எழுத்து மூலியமா கொண்டு வருவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை புது புது அர்த்தங்களா மாற்றுவதற்கு உங்க புத்தகம் பேசப்படட்டும், வாழ்த்தப்படட்டும், மலரட்டும். ரொம்ப நன்றி. Thank you so much.